சிவபெருமானின் கண்களிலிருந்து பூமியில் விழுந்த கண்ணீர் துளிகளே ருத்ராட்சமாகும். ருத்ராட்சத்தில் உள்ள கோடுகளைத்தான் முகம் என கூறுகின்றோம். மொத்தம் 38 வகையான ருத்ராட்சங்கள் இந்த பூமியில் தோன்றியது. ஒரு முக ருத்ராட்சத்தை தொட்டு வணங்கினாலே நம் பாவங்கள் போகும். இரண்டு முக ருத்ராட்சம் அர்த்தநாரீஸ்வரரின் சொரூபம் எனப்படுகிறது. மூன்று முக ருத்ராட்சத்தின் கடவுள் அக்னி ஆவார். மூன்று முக ருத்ராட்சம் சோமன், சூரியன், அக்னி எனப்படுகிற முக்கண்ணனின் வடிவமாகும். நான்கு முக ருத்ராட்சம் பிரம்மதேவரை குறிக்கக்கூடியது. இது பக்தி, செல்வம், மோட்சத்தை தரக்கூடியது. ஐந்து முக ருத்ராட்சம் பஞ்சபூதங்களை உள்ளடக்கியது. இதனை யார் வேண்டுமானாலும் அணியலாம். ஆறு முக ருத்ராட்சம் முருகப்பெருமானின் வடிவமாக கருதப்படுகிறது. ஏழு முக ருத்ராட்சம் ஆதிசேஷனின் அம்சத்தை கொண்டது, நாகதோஷத்தை நீக்கக்கூடியது. எட்டு முக ருத்ராட்சம் அஷ்ட கணபதியின் அருளை பெற்றுத் தரக்கூடியது, ராகு கிரகத்துடன் தொடர்புடையது. ஒன்பது முக ருத்ராட்சம் சக்தியின் அம்சமாக பார்க்கப்படுகிறது மற்றும் கேது கிரகத்துடன் தொடர்புடையது. 10 முக ருத்ராட்சம் மகாவிஷ்ணுவின் அம்சத்தை பெற்றதாகும். 11 முக ருத்ராட்சம் ஹனுமனின் அம்சமாக பார்க்கப்படுகிறது.